உருவாய் அருவாய் உளதாய் எழுதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விஷ்ணு பகவானின் பல அவதாரங்கள் இருந்தாலும் அவருடைய நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரம் ரொம்ப உக்கிரமாவும் பாக்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பயமாவும் இருக்கும். அவரை வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு அவங்களுக்குள்ள கேள்வி இருக்கும். அந்த அவதாரம் எடுத்ததனுடைய நோக்கமே தன் பக்தன் பிரகலநாதனை காத்தருள்றதுக்காக தான் தூணிலிருந்து வெளிப்பட்ட அவதாரம். மனித உடலையும் சிங்க தலையுடன் கொண்டு தன்னுடைய பக்தனை காத்தருளதற்காக தூணிலிருந்து வெளிப்படுறாரு. இறைஞனை வதம் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் காட்சி அளிக்கிறாரு. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நம்ம ஊர்ல காட்சி அளிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? ஆமாங்க, ஒரே நேர்கோட்டுல நரசிம்ம பெருமான் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா நிறைய பேர் உங்களுக்கே தெரியாம உங்க அக்கம் பக்கம் வீட்டுக்கு வீட்டுல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா ஏன்னா நரசிம்மருக்கு ஜென்ம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்ங்க. அந்த நாளையில வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர் ஒரே நேர்கோட்டுல இருக்கக்கூடிய எட்டு நரசிம்மர்களை வழிபடுறதுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப படிப்படியா மேன்மை அடைஞ்சிட்டே இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் என்ன கேட்டு வேண்டினாலும் கண்டிப்பா உங்களுக்கும் அருள் பாவிப்பாரு. இந்த வீடியோவினுடைய கடைசியில நீங்களும் போகணும், ஒரே ஒரு நாள்ல எட்டு நரசிம்மரையும் தரிசிக்கணும் அப்படின்னா உங்களுக்கான வழியை நான் சொல்றேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். இந்த நரசிம்ம அவதாரம் எடுத்ததுக்கான நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிபு அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவனுடைய தம்பி இரண்யாட்சன் தன்னுடைய வாராக அவதார விஷ்ணு பகவானின் வாராக அவதாரத்தால அவன் தன் கண் முன்னாடியே இறந்ததை பார்த்து ரொம்பவும் கோபம் அடைகிறான். எப்படியாவது நம்ம விஷ்ணுவின் கையால இறக்கக்கூடாது இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்யாட்சன் இரண்யகசிபு வந்து பாத்தீங்க அப்படின்னா நினைக்கிறான். சரி, நம்ம பிரம்மதேவனை நோக்கி கடுந்தவம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். கடுந்தவமும் இருக்கிறான். இந்த கடுந்தவத்தால பிரம்மதேவன் மிச்சி உனக்கு என்ன வரம் வேணுமோ கேள் மகனே அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு இரண்யகசிபு கேக்குறான் பாருங்க என்ன அப்படின்னு, எந்த மனிதனாலும் எந்த விலங்காலும் எந்த பறவையாலும் எனக்கு நான் சாகக்கூடாது, அதே மாதிரி எந்த ஆயுதத்தாலும் நான் சாகக்கூடாது, அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியேயும் சாகக்கூடாது, பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, அதே மாதிரி பூமியிலும் சாகக்கூடாது, ஆகாயத்திலும் சாகக்கூடாது, அதே மாதிரி நான் பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, அதே மாதிரி எந்த வித சாபத்தாலும் நான் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்கிறான் பிரம்மதேவன் கிட்ட. பிரம்மதேவனும் என்ன பண்றான், இந்த வரங்கள் எல்லாமே கொடுத்துடுறாரு. கொடுத்த உடனே அவனுக்கு அவனுக்குள்ள ஒரு தலைகணம் வந்து வந்துருது. வந்த உடனே அவன் சொல்றான், இந்த மூவுலகிற்கும் நான் தான் கடவுள், என்ன மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி யாராவது மத்தவங்களை வணங்குனீங்க அப்படின்னாக்கா அவங்கள கொடுமை பண்ணி சாவடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு சொல்றான். அதே மாதிரி விஷ்ணு பகவான மெயினா யாரெல்லாம் விஷ்ணு பகவான வணங்குறாங்களோ அவங்கள ரொம்ப கொடுமை பண்ணி சாகடிச்சிட்டு இருந்தான். நான் மட்டும்தான் கடவுள், எங்க கோயில் இருந்தாலும் அந்த கோயில் எல்லாமே தூள் தூளா உடைச்சிட்டு என்னுடைய கோயிலை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறான். எல்லாருமே அதே மாதிரி ஆஹ் கோயில் எல்லாம் கட்டி இரண்யகசிபுக்கு அவனையே வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. நாளடைவுல கொஞ்ச நாள் கழிச்சு எல்லா மக்களுக்கும் கடவுள் அப்படின்னா என்ன, கடவுளை எப்படி வழிபடணும் அப்படின்றதையே மறந்துடுறாங்க. இரண்யகசிபுவை கடவுளா நினைச்சு என்ன பண்றாங்க, எல்லாரும் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுக்கு அஞ்சு நடுங்கி பயந்து. ஆனா இதையெல்லாம் கேட்ட தன்னுடைய மனைவி கயது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கர்ப்பமுற்று இருக்கா. அந்த கர்ப்பமுற்று இருக்கும் போது வந்து நாரத முனிய பாக்குறாரு. நாரத முனிய பார்த்த உடனே தன் கணவன் செய்யற இந்த எல்லா துன்பங்களையும் பார்த்து ரொம்ப கொடுமை பண்ணி சாவடிக்கிறான் எல்லாரையுமே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கயது வந்து நாரத முனி கிட்ட கேக்குறாங்க. நீ ஒண்ணும் பண்ணாத, என்ன பண்ணு, ஓம் நமோ நாராயணா அப்படின்ற நாமத்தை தினமும் என்ன பண்ண, பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கைது கிட்ட சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இத கைது செஞ்சாங்களோ இல்லையோ, தன்னுடைய கர்ப்பத்துல இருக்கிற பிரகலநாதன் என்ன பண்ணா, இத ரொம்ப அப்சர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தான், அவ்வளவு அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு ஆஹ் இந்த மாதிரி விஷ்ணு பகவான தன் வீட்டிலேயே தன் மனைவி வழிபடுறத என்ன பண்றான், காதுல கே கேக்குறான். இத கேட்ட ரொம்ப கோபம் அடைஞ்ச இரண்யகசிபு என்ன பண்றான், தன் மனைவிய சிறையில வச்சு அடைக்கிறான். சிறையில அடைச்ச உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கும் ஒரே குழந்தை, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது கயதுவுக்கு. இன்னத்தான் தன் மனைவி மேல கோபம் இருந்தாலும் தன் மகனை ரொம்ப பாராட்டி சீராட்டி வளர்க்கறான். அவனுக்கு பிரகலநாதன் அப்படின்னு பெயரும் சூட்டுறாங்க. கொஞ்ச நாள் ரொம்ப அழகா அவனை வளர்த்துட்டே வரான் இரண்யகசிபும். கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அஞ்சு வயசு ஆகுது, கல்வியை போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரக்க குரு சுக்கராச்சாரியார் கிட்ட போயிட்டு கூட்டி போயிட்டு விடுறான். கூட்டி போயிட்டு விட்ட உடனே சுக்கராச்சாரியம் என்ன பண்றான், மகனே உட்காரு கீழே அப்படின்னு சொல்லிட்டு இதன்றான். இந்த மூவுலகிற்கும் கடவுள் உங்க அப்பா மட்டும்தான், ஓம் இறைஞாய நமக, உங்க அப்பாவுடைய நாமத்தை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பிரகலநாதன் பாருங்க என்ன சொல்றான்னு, இந்த மூவுலகுக்கும் கடவுள் எங்க அப்பா கிடையாது, நாராயணன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு பிரகலநாதன் வந்து உச்சரிக்கிறான். எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை சொன்னாலும் என்ன பண்றான் பிரகலநாதன் வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இத கேட்ட ஆத்திரம் அடைஞ்ச சுக்கராச்சாரியர் என்ன பண்றாரு, அரசவைக்கு போயிட்டு உங்க பையன் ஊரு முழுக்க எல்லாருக்கும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க என்ன நான் தான் கடவுள், என் பேச்சதான் கேட்கணும் அப்படின்னு. ஆனா உங்க வீட்டுல இருக்க உங்க பையனே உங்க பேச்ச கேட்கல, ஏன்னா நாராயணனுடைய மந்திரத்தை அவன் துதிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இது கேட்ட இரண்யகசிபு பயங்கர கோபம் அடைகிறான், அவனை கொல்லவே துடிக்கிறான். ஆனா என்னத்தான் இருந்தாலும் தன் மகன் தன் மகன் அப்படின்ற பாசம் அவனுடைய கண்ணை மறைக்குது. என்ன பண்றான், நான் தாண்டா இந்த மூவுலகுக்கும் கடவுள், நாராயணன் கிடையாது, அவன் அப்படின்ற ஒருத்தன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் ஒன்னும் தப்பா போகல, என்னுடைய நாமத்தை சொல்லு, அதே மாதிரி நான் தான் கடவுள் அப்படின்னு ஒத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு பிரகலநாதன் கிட்ட சொல்றாரு. அப்ப சொல்றான், அப்பா நீ என்ன சொன்னாலும் ஓ நமோ நாராயணாய, ஏன்னா நாராயணன் மட்டும்தான் இந்த மூவுலகுக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான் பிரகலநாதன் சொல்றான். அப்படியா நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாலுல விஷத்தை கலந்து இத குடிக்கிறியா இல்ல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பிரகலநாதனை பார்த்து கேக்குறான். அப்படி என்னுடைய உயிர் உடலில இருக்கணுமா நாராயணனுடைய மந்திரம் சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டே அந்த பாலை குடிக்கிறான். ஆனா அந்த விஷம் கலந்த பால் வந்து அவனுடைய உடலை ஒண்ணுமே பண்ணலங்க. பார்த்த இரண்யகசிபுக்கு ஒரே பயங்கர ஷாக்கு. சரி பால்ல தான் இப்படி மிஸ் ஆயிட்டான், என்ன பண்ணலாம், பால ரொம்ப கொடிய விஷம் உள்ள நாகங்களை எல்லாம் என்ன பண்ணான், ஒரு அறையில பூட்டிட்டு அவனையும் அந்த அறைக்குள்ள விட்டுட்டான். மறுநாள் போனா அவன் செத்து இருப்பான், நாகங்கள் என்ன பண்ணி அவனை சாவடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா மறுநாள் அந்த அறையை ஓபன் பண்ணும் போது என்ன பண்றான், அவன் ஒரு பொம்மை கிட்ட விளையாடிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த பாம்புகளை புடிச்சு ரொம்ப அழகா விளையாடிட்டு இருக்கான். இவனுக்கு இதை பார்த்தும் பயங்கர ஷாக்கு. சரி இப்படி எல்லாம் தான் இருந்தா இவன் ஏதோ ஒண்ணு பண்ணிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கை கால்களை எல்லாம் கட்டி மலை உச்சியிலிருந்து உருட்டி விடுவோம், அப்ப தன் உடல் சிதறி என்ன பண்ணுவான், இறந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு நினைச்சிட்டு இருக்கான். அப்படிதான் இல்லைங்க, ஏன்னா அவனை கை காலெல்லாம் கட்டி உச்சியில மலை உச்சியில இருந்து தள்ளி விடுறாங்க. நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். தன்னுடைய உடலை ஒரு பஞ்சு மெத்தையில தாங்குனா எப்படி இருக்குமோ அப்படி நாராயணன் தாங்கி மேல விடுறாரு. இத பார்த்தும் பயங்கர ஷாக் இவனுக்கு. சரி இப்படி எல்லாம் இருந்தனா தப்பிச்சிடறான் அப்படின்னு பயங்கர கோபம் அடைஞ்சு ஒரு பெரிய யானையை எடுத்துட்டு வந்து மிதிக்க சொல்றான் யானைய. ஆனா அந்த யானை பாருங்க, பிரகலநாதனை வணங்கிட்டு மறுபக்கம் நான் மிதிக்க மாட்டேன்ட்டு அந்த யானை வந்து என்ன பண்ணுது, போயிடுது. சரி இதெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபம் அடைஞ்சு தன் சகோதரி ஓலிகாவை கூப்பிடுறான். அவனுக்கு அவளுக்கு ஒரு சக்தி இருக்கு. ஏன் அப்படின்னா தன்னு தன் வசம் வந்து சித்தர்கள் எப்படி தன் வசம் ஐம்பூதங்களையும் ஒரு பூதத்தை தன்னுள்ள அடக்குவாங்களோ அதே மாதிரி ஓலிகாக்கும் அந்த தீயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய திறமை வந்து ஓலிகாக்கு இருக்கு. தீய தீயால அவளால சுடவும் முடியாது, ஒண்ணும் பண்ணாது ஓலிகாவை. அதனால என்ன பண்றான், ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு தீய மூட்டி என்ன பண்றான் பிரகலநாதன் தன்னுடைய அத்தை மடியில உட்கார வச்சு அவனை எரிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். யாரு? இரண்யகசிபு. இவளும் என்ன பண்றா, தன்னுடைய அண்ணன் பையனை தன் மடி மேல வச்சு தீயில அமர்ந்துடுறான். கெட்ட எண்ணத்தினால என்ன பண்றான், இவனே இவளே எரிஞ்சிடுறான். ஏன்னா நல் என்னதான் நம்மளுக்கு பெரிய வரம் கிடைச்சிருந்தாலும் அந்த வரம் ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா ஒரு தீய விஷயத்துக்காக அதை பயன்படுத்தும் போது நம்மளே சுட்டுடும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் தாங்க. ஏன்னா அவ தீயால தன் உடலை எரிக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த தீய எண்ணத்தால என்ன பண்ணா அவளே எரிஞ்சிட்டா. பிரகலநாதன் ரொம்ப அழகா அந்த தீயிலிருந்து வெளியே வந்துட்டான். இதை கேட்ட இரண்யகசிபு வந்து ஆஹ் பித்தமே பிடிக்குது. அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பல முயற்சிகள் செய்தும் அவன் இறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நானே அவனை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் உள்ள கதாயுதத்தை எடுத்துட்டு வரான். அவன் கிட்ட வரும்போது இப்ப கூட ஒண்ணும் இல்ல. ஏன்னா தன் பிள்ளை பாசம் அப்படின்றது தன் கண்ணை மறைக்குது அப்படின்னு வாங்கல, அதே மாதிரிதான் இரண்யகசிபுக்கும் தன் பிள்ளையுடைய பாசம் கண்ணை மறைக்குது. இப்ப கூட ஒண்ணும் இல்லடா பிரகலநாதா, நான் தான் இந்த மூலகக்கும் கடவுள், என்ன மட்டும்தான் நீ வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பா இப்ப கூட ஒண்ணும் இல்ல. பிரகலநாதன் சொல்றான், அப்பா இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நீ ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை சொன்னாவே கண்டிப்பா நாராயணன் உன்னை மன்னிச்சிடுவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். என்னடா ஏன்கிட்டயே நீ நாராயண மந்திரத்தை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபம் அடைஞ்சு என்ன பண்றான், கூப்பிடுறான் உன் நாராயணனை, எங்க இருக்கான் கூப்பிடு அவனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான் பிரகலநாதன் கிட்ட சொல்றான். அதுக்கு பிரகலநாதன் சொல்றான், மூலகத்திலும் இருக்கவன் வந்து பாத்தீங்கன்னா மூலகுக்கும் அரசனான கடவுள் வந்து எந்த இடத்துலயும் இருப்பான்ப்பா, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலநாதன் சொல்றான். அதுக்கு ஒவ்வொரு தூணா என்ன பண்றான், தன் கதாயுதத்தால உடைச்சிட்டே வரான். அப்ப ஒரு தூணிலிருந்து தன்னுடைய உடல் முழுக்க உடல் மனித உடலையும் சிங்க தலையுடனும் ரொம்ப கர்ஜனையோட அந்த தூணிலிருந்து வெளிப்படுறார் நரசிம்மமூர்த்தி. நரசிம்மமூர்த்தி அவதரிச்ச உடனே இறைஞனை தன்னுடைய கையால இழுத்து வாசப்படியில என்ன பண்றாரு, தன் மடி மேல வச்சு தன்னுடைய வயிற கிழ இரண்டா கிழிச்சு தன்னுடைய கூர்மையான நகங்களால வயிற ரெண்டா கிழிச்சு தன்னுடைய அந்த என்ன பண்றாரு குடலை வந்து மாலையா போட்டுக்கிறாரு. மாலையா போட்டுக்கின உடனே அவர் வரவாங்கின மாதிரியே பாருங்க, மனித உடலும் இல்லாம விலங்கு விலங்குகளாலும் இல்லாம பறவைகளாலும் இல்லாம மனித உடலும் விலங்கு தலையுடனும் என்ன பண்ணாரு, அவதரிச்சாரு. அதே மாதிரி வந்து நரசிம்மமூர்த்தி அவனை வதம் பண்ணல, தன்னுடைய கூர்மையான நகங்களால மட்டும்தான் அவருடைய வதம் பண்ணாரு. அதே மாதிரி பகலிலும் இல்லாம இரவிலும் இல்லாம மாலை பொழுதான பிரதோஷ நேரத்துல அவதரிச்சாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் இல்லாம வீட்டுக்கு வெளியேயும் இல்லாம வாசப்படிக்குள்ள இதனாரு. அதே மாதிரி வான பூமியிலும் இல்லாம ஆகாயத்திலும் இல்லாம தன் மடி மேல வச்சு வதம் பண்ணாரு. அவன் வர வாங்கின மாதிரியே என்ன பண்ணாரு, அவ்வளவு அழகா வரம் வதம் பண்ணாரு. வதம் பண்ண உடனே நரசிம்மமூர்த்தி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருந்தாரு. அவருடைய ஆக்ரோஷத்தை தணிக்க எம் எவராலையுமே முடியல. ஒரு பக்கம் புராண கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, லக்ஷ்மி தேவி வந்து தேவர்கள் எல்லாம் அஞ்சு நடுங்கி அவருடைய உருவத்தை பார்த்து அஞ்சு நடுங்கி லக்ஷ்மி தேவி கிட்ட போய் சொல்றாங்க. லக்ஷ்மி தேவி அப்படியா, வா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியை தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, போறா. கிட்ட போன உடனே லக்ஷ்மி நரசிம்மர் வந்து என்ன சொல்றாரு, ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு கர்ஜனை இட்ட உடனே லக்ஷ்மி தேவி அப்படியே பயந்து ஓடுறாங்க. அப்பா சாமி என்ன விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரகலாதன் தன் கையை கிட்ட வந்த உடனே ரொம்ப சாந்தம் அடைஞ்சு தன் பிரகலாதனுக்கு அருள்பாவிச்சதாகவும், இன்னும் ஒரு ஒரு சில புராணங்கள் கந்த புராணம், வாமன புராணம், கலிங்க புராணம், லிங்க புராணம், இந்த புராணத்துல எல்லாம் சிவபெருமானே தன்னுடைய அவதாரங்களில் சிறப்பு சிறப்பு வாய்ந்த அவதாரமான காளியோட அவதாரம். இன்னும் சில புராண கதைகள்ல லிங்க புராணம், கந்த புராணம், கலிங்க புராணம், வாமன புராணம், இந்த புராண கதைகள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட தேவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கி சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்து எங்க யார பார்த்தாலும் வதம் பண்ணிட்டே இருக்காங்க, எங்களுக்கு பார்த்தாலே அஞ்சு நடுங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட முறையிடுறாரு. அவருடைய சிறப்பு வாய்ந்த அவதாரமான பத்ரகாளி அவதாரம், வீரபத்ரகாளி வீரபத்ர அவதாரம், இரண்டு அவதாரங்களையும் அனுப்பி அவரை சாந்தப்படுத்த சொல்லி சொல்றாங்க. ஆனா ரொம்ப ஈஸியா என்ன பண்றாரு நரசிம்ம பெருமான், அவங்கள ரொம்ப ஈஸியா தோக்கடிச்சிட்டு அனுப்பிவிடுறாங்க. இத கேட்ட சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா என்ன இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. சர்ப்ப அவதாரம், பாதி மனித உடலாகவும் பாதி விலங்காகவும் பாதி பறவையாகவும் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரம் நரசிம்ம அவதாரத்திற்கு இணையான அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் போரிட்டு நரசிம்ம பெருமான சிவபெருமான் கொன்றதாகவும் இந்த புராண கதைகள் சொல்லுது. என்னதான் இந்த புராண கதைகள் எல்லாம் சொன்னாலும் தன்னுடைய பக்தனை காப்பாத்துறதுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்ட நரசிம்மமூர்த்தி ரொம்ப பெரிய அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தன் பக்தர்களுடைய குறை தீர்க்கிறதுக்காக ஏற்படுத்திக்கிட்ட இந்த அவதாரம் வந்து என்னதான் மக்கள் வந்து ரொம்ப தலைகணம் தூக்கி ஆடிட்டு இருந்தாலும் கடவுள் அவதாரம் எடுத்து அருள்பாவிப்பார் அப்படின்றது இந்த அவதாரத்தின் மூலமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நான் வீடியோவினுடைய முதல்ல சொன்ன மாதிரியே அஷ்ட நரசிம்மர்கள், எட்டு நரசிம்மர்கள் வந்து ஒரே நேர்கோட்டுல அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்ம சேனல்லயே நம்ம ஒரு வீடியோவா பதிவிட்டு இருக்கோம். ஒரே ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ட்ரிப்பா அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வராங்க.
நியர்பை குடியாத்தம் டு பேர்னாபட் இந்த ஏரியால இருக்கிற நியர்பை எல்லாரையுமே ரொம்ப அழகா சேஃப் அண்ட் சேஃபா கூட்டிட்டு போயிட்டு மூணு வேளை உணவு அவங்களே கொடுத்து கூட்டிட்டு வராங்க. நீங்களும் வேணும்னா கண்டிப்பா வீடியோ இருக்கு நம்ம சேனல்லயே பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். என்னதான் உங்களுக்கு கடவுள் பக்தி இருந்தாலும் நரசிம்மர் அப்படின்றது ரொம்ப ஒரு பக்தர்களுக்காகவே ஏற்படுத்தின அவதாரம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.